நம் வீட்டுத் தோட்டத்தில் என்னதான் காய்கறிகள், அலங்கார செடிகள், மூலிகை செடிகளை வளர்த்து வந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு ரோஜா செடியையாவது வளர்க்க வேண்டும் என்ற ஆர்வம் நம் எல்லோரிடத்திலும் இருக்கும். இதற்காக தோட்டக்கலை நாற்றங்கால்களில் ரோஜா செடிகளை மலருடன் தேர்ந்தெடுத்து வாங்குவோம். ஆனால் இந்த ரோஜா செடிக்கு நாம் கொடுக்கும் விலை அந்த ரோஜா மலருக்கு மட்டும்தான் என்பதை பலரும் அறிவார்கள். ஏனென்றால் இந்த ரக ரோஜா மலர் செடிகள் நம் பகுதியில் நிலவும் வெப்ப சூழ்நிலைக்கு சற்றும் பொருந்தாது என்பதை நம் அனுபவம் உணர்த்தும். ரோஜா மலர் செடிகளை வளர்க்க விரும்புபவர்களுக்கு நாம் வெப்பமண்டல பகுதிக்கு ஏற்ற வகையில் உள்ள அடீனியம் எனப்படும் பாலைவன ரோஜாக்களை தேர்ந்தெடுத்து வளர்த்து வரலாம். இந்த அடீனியம் செடிகளில் பல நிறங்கள், பல ரகங்கள் உள்ளன. இன்றைய நிகழ்ச்சியில் அடீனியம் எனப்படும் பாலைவன ரோஜாக்கள் செடிகள் குறித்த தகவல்களை பார்க்கலாம்.
இந்த அடேனியமில் எப்போ பூ பூக்கும் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஒவ்வொரு அடேனியம் செடியும் 8 மாதம் பூ பூக்கக்கூடிய சக்தியை கொண்டது. அப்படி பார்க்க போனால் மழை காலத்திலும் குளிர்காலத்திலும் தவிர மீதி எல்லா நேரங்கள்லையும் இது அதிகமான பூவை கொடுக்கக்கூடியது. ஆனால் அதுக்கு என்ன தேவை அப்படின்னா அதிகமான சூரிய வெளிச்சம், நேரடியான சூரிய வெளிச்சம் வேணும், கம்மியான தண்ணி வேணும், மணலும் உரமும் கற்களும் சேர்ந்த மண் வேணும். இதெல்லாம் இருந்ததுன்னா இது 8 மாதம் தொடர்ந்து பூக்கக்கூடியது. அந்த குளிர்காலத்திலையும் மழை காலத்திலும் தவிர மீதி எல்லா மாதங்களிலும் தொடர்ந்து பூக்கக்கூடிய சக்தியை கொண்டது இந்த அடேனியம்ஸ். இப்போ இது அடேனியம் அராபிகம். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல் ஃப்ளவர்ஸ், பிங்க் கலரில் சிங்கிள் பெட்டல் ஃப்ளவர்ஸாக இருக்குது இதில். இப்போ இதுலேயே விதவிதமான கலர் கொண்டு வர்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு கிளையிலையும் ஒட்டு முறைப்படி, அதாவது இன்னொரு கலரினுடைய ஸ்டெம், அதனுடைய சின்ன ஸ்டெம் எடுத்து ஃப்ளாட் கிராஃப்டிங் கட் பண்ணிவிட்டு ஒட்டு கட்டுறது. இப்போ ஒவ்வொரு கிளையிலையும் இப்போ எங்ககிட்ட இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா 400 வகையான பூக்கள் அடேனியம் இருக்குது, 400 வகையான கலர்ஸ் இருக்குது. சிங்கிள் பெட்டல்ஸ் இருக்குது, டபுள் பெட்டல்ஸும் இருக்குது, மல்டி பெட்டல்ஸும் இருக்குது. ஸோ இந்த சிங்கிள் பெட்டல் இதில் இந்த கிளையை தரிச்சிட்டு ஃப்ளாட் கிராஃப்டிங், ஃப்ளாட்டில் தட்டையான ஒட்டுக்கட்டும் முறையில் இன்னொரு கலர், இப்போ எனக்கு இந்த செடியிலேயே சொல்லப்போனால் எனக்கு ஒரு 20 கலராவது பூக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு கிளையையும் வெட்டிட்டு இன்னொரு கலரில் பூக்கக்கூடிய அந்த கிளையை வெட்டி எடுத்து தட்டையான ஒட்டுக்கட்டும் முறையில் அது மேலே அந்த கிளையை வச்சு சுற்றிடுவோம், சுற்றி விட்டுடுவோம். அப்படி ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு கலர் ஒட்டு கட்டுறது. ஒட்டு கட்டி விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வளர்ந்து பூக்கக்கூடியது எல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலரில் பூக்கும். அதாவது ஒரு செடியிலேயே பல விதமான வண்ணங்களை கொண்ட ஒரு செடியை கொண்டு வருவது எப்படி அப்படின்றத பார்த்தீங்கன்னா தட்டையாக ஒட்டு கட்டும் முறை மூலம் அதை கொண்டு வர்றது தான். இன்னொரு ஏன்னா விதை போட்டு இது வரவே வராது. இதிலிருந்து விதை வந்தானாலும் இப்போ ஒட்டு கட்டி கலர் கலராக பூக்குது, அதில் விதை வருது. இப்போ அந்த விதையை எடுத்து நான் நட்டு வச்சா எனக்கு கலர் கலராக பூ வருமா அப்படின்னா வராது. விதை மூலம் வரக்கூடியது பிங்க் கலர் மட்டுமே வரக்கூடியது. ஏன்னா இயற்கையாக அதனுடைய அணுக்களில் என்ன இருக்குன்னா இந்த பிங்க் கலர் பூ பூக்கக்கூடிய சக்தியை தான் அந்த ஒவ்வொரு விதையும் தன்னுள்ள தாங்கி இருக்கு. ஆனால் நம்ம விதவிதமாக கொண்டு வர்றது நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற பிரகாரம் தட்டையாக ஒட்டுக்கட்டுற முறையில் நம்ம விதவிதமாக விதவிதமாக பூக்களை செடிகளை கொண்டு வந்துக்கிறோம். அப்படி அது விதவிதமாக பூக்கும். ஆனால் இதையே கட் பண்ணி நட்டு வச்சா வருமா, இதுலேருந்து வரக்கூடிய விதையை எடுத்து போட்டால் வருமா அப்படி என்றால் வரவே வராது. திருப்பியும் அதை என்ன பண்ணணும்னா ஒட்டு கட்டணும். அப்படி இந்த அரேபிக்கம்ல நாங்கள் நிறைய கலர்ஸு ஒட்டு கட்டி வச்சுருக்கோம். அதாவது எப்படின்னா சிங்கிள் பெட்டல்ஸும் வச்சுருக்கோம், டபுள் பெட்டல்ஸும் வச்சுருக்கோம், மல்டி பெட்டல்ஸும் வச்சுருக்கோம். இப்போ பூத்து இருக்கிற ஒரு 4-5 வெரைட்டி மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், அரேபிக்கம் தான். இது வந்து அடிப்படையாக பார்க்க போனீங்கன்னா பிங்க் கலர் பூ வச்சுருக்கிற சிங்கிள் பெட்டல்ஸ் இருக்கக்கூடிய செடி. இது டபுள் பெட்டல் ஒட்டு கட்டியிருக்கோம். அழகாக பூத்துருக்கு பாருங்கள். சிங்கிள் பெட்டலில் டபுள் பெட்டல் பூத்துருக்கு ஒரு கிளையில். அதே மாதிரி இங்கேயும் மொட்டு வச்சிருக்கு, மீதியெல்லாம் இன்னும் மொட்டு விடலை. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் நீங்கள் வந்து ஒட்டு கட்டி ஒரே செடியில் நிறைய கலர் பூக்கக்கூடிய ஒரு செடியை நீங்களே உருவாக்கிக்கலாம். உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் வந்து ஒட்டு கட்டிக்கலாம். இந்த அரேபிக்கம்ல பாருங்கள், இப்போ வெள்ளை கலர் பூத்திருக்கு, இங்கே ஒரு பூ பூத்திருக்கு, இதோ இங்கே ஒரு பூ பூத்திருக்கு. அதே மாதிரி இது இப்போ விதை விட்டுருக்கு. இதுதான் அடேனியமுடைய காய். இந்த காய் தான் விதையாக மாறுது. இன்னும் பெருசாகும், பெருசாகி விதையாக மாறும். அது வெடிச்சு வரும்பொழுது தான் அதுக்குள்ள விதை இருக்கும். இது வந்து சின்ன காய். இது வெடிச்சு அதுக்குள்ளே இருக்கிற விதை வரும்பொழுது தான் அந்த விதையை நாங்கள் சேகரித்து வச்சு அதை ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒரு சின்ன சின்ன பாட்டில் போடுவோம். அதையும் அந்த செய்முறையை நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அடேனியம் சோமலான்ஸ், அடேனியம் ஒபேசியம், இந்த ரெண்டுக்கும் இடையில நம்ம வந்து இருக்கிறோம், நிற்கிறோம். இதே மாதிரி அடேனியம் சோமலான்ஸ்லேயும் சரி, அடேனியம் ஒபேசியம்லையும் சரி, ரெண்டுலேயுமே நம்ம வந்து ஒட்டுக்கட்டுற முறையை பயன்படுத்துகிறோம். சொல்கிற மாதிரி எத்தனை கலர் வேணுமோ அத்தனை கலர் தேவைப்பட்டதுன்னா அந்தந்த கிளைகளில் கட் பண்ணிவிட்டு எந்த கலர் செடி வேணுமோ அந்த கலரினுடைய தட்டையான ஒட்டுக்கட்டு முறை மூலம் இதில் ஒட்டு கட்டினோன்னா இதில் கலர் கலராக பூ பூக்கும். இதில் என்ன வித்தியாசம் அப்படி பார்க்க போனால், இது வந்து நல்லா பெருசாக வளரக்கூடிய பெரிய வளரக்கூடிய செடிகள். சோமலான்ஸில் பார்த்தீங்கன்னா கிளைகள் அதிகமாக இருக்காது. அது ஒரு ஒத்த மரம் மாதிரி நீண்டு நெடு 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 நெடுன்னு வளரக்கூடிய ஒரு சக்தியை பெற்றது. அதனால் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா செடியாகவும் ஒரு ஒத்த மரமாகவும் வளரக்கூடிய செடி மாதிரி இருக்கும். அது செடி கம் ஒரு நல்ல மரம் சோமலான்ஸ். ஒபேசியத்தில் வந்து நம்ம பார்த்த அரபிக்கம் மாதிரி கிளைகள் அதிகமாக இருக்காது. அதில் இருக்கிற மாதிரி கிளைகள் அதிகமாக இருக்காது. ஆனால் இதில் கிளைகள் உண்டு. இதில் எப்படின்னா தட்டையான அந்த அடிப்பகுதியிலிருந்து மேலே அதிகமாக கிளைகள் வந்து வரும் ஒபேசியத்தில். ஆனால் ரெண்டுலேயுமே நம்ம வந்து தட்டையாக ஒட்டுக்கட்டும் முறை மூலம் பலவிதமான வண்ணங்கள் பூக்கக்கூடிய செடியை நம்ம உருவாக்க முடியும், நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப, நம்மளுடைய ரசனைக்கு ஏற்ப. இப்போ நம்ம வந்து பக்கத்தில் பார்ப்போம் சோமலான்ஸினுடைய அது எப்படி வளருது அப்படிங்கிறதையும், ஒபேசியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், அந்த ஒபேசியத்தில் நாங்கள் எப்படி ஒட்டுக்கட்டி எத்தனை விதமான பூக்கள் பூத்திருக்கு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது இப்போ பாருங்கள், நம்ம பார்க்கக்கூடிய வந்து அடேனியம் ஒபேசியம். இப்போ அடேனியம் ஒபேசியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தண்டு பகுதி, வயிற்று பகுதி, இந்த கேடக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயிற்று பகுதி, அடிப்பகுதி பெருத்தும், அதுக்கு மேலே கிளைகள் வந்து கிளை கிளையாக கிளை கிளையாக பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது. இதுதான் இதனுடைய சிறப்பம்சம், குணாம்சம். இப்போ பாருங்கள், இதில் வந்து பிங்க் கலர், லைட் பிங்க் கலரில் சிங்கிள் பெட்டல்ஸு பூ பூத்துருக்கு இந்த ஒபேசியத்தில். அதில் நம்ம வந்து சிகப்பு கலர் ஒட்டு கட்டியிருக்கோம். அதே மாதிரி நம்ம நிறைய கலர்ஸ் ஒட்டு கட்டியிருக்கோம். வெள்ளையும் ஒட்டு கட்டியிருக்கோம், மஞ்சள் ஒட்டு கட்டியிருக்கோம், பிங்க்லேயே 2-3 பேபி பிங்க்குன்னு இருக்குது, மீடியம் பிங்க்குன்னு இருக்குது, எல்லா கலருமே ஒட்டு கட்டியிருக்கோம். இப்போ பூத்துருக்கிறது இந்த மாதிரி டபுள் பெட்டல். இந்த பூவே பாருங்கள், டபுள், கீழே ஒரு லேயர் இருக்கும், மேலே ஒரு லேயர் இருக்கும். இது வந்து double multi petal, double layered பூன்னு இப்படி. இதுலேயே வந்து சிங்கிளாக சிகப்பு பூத்துருக்கிறதும் இருக்குது பாருங்கள். சிங்கிள் பூ தனியாக பூத்துருக்கிறது. இது ஒட்டுக்கட்டினது, ஒட்டுக்கட்டின செடி. அதுலேயே அடுத்தது பார்த்திங்கன்னா வெறும் சிகப்பு மட்டுமே பூக்கக்கூடிய single petal, single petal adenium obeseum single petal. இதில் பார்த்தீங்கன்னா இந்த விதை பாருங்கள், இதோ இப்போ பறந்து போகுது பாருங்கள். இதுதான் விதை, இதுதான் விதை. இந்த மாதிரி இது வெடிச்சு வெடிச்சு இது வெளியில் வந்துருக்கு. எத்தனை விதை இருக்குது பாருங்கள். ஒரு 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 பக்கத்தில் இருக்குதுலையே எத்தனை விதை இருக்குது பாருங்கள். இதைத்தான் நாங்கள் வந்து இதை தனியாக எடுத்துட்டு இதையும் எடுத்துட்டு இதுதான் விதை. இந்த விதையை தான் இதை தான் மணலில் சின்னதாக நாங்கள் நட்டு வச்சுருவோம். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், ஒன்றுலேயே எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள். பறந்து போயிடாமல் இருக்க இது வெடிக்கிறதுக்கு முன்னாடி வெடிக்கிற தருணத்திலேயே இதை நாங்கள் வந்து எடுத்து சேகரித்து வச்சுருவோம். இப்போ பாருங்கள், இதே அடேனியம் ஒபேசியம். இதுலேயே இதனுடைய இலைகள் பாருங்கள், மீதியில் எல்லாத்துலேயும் இலைகள் பச்சை நிறத்தில் இருந்தது, இதில் ஒரு சிகப்பு கலரில் இருக்குது. இந்த செடி எங்ககிட்ட 25-30 வருஷமாக இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு பூ கூட பூக்கலை. இது வந்து பூக்காத ஒரு வெரைட்டியாக இன்ன வரைக்கும் இருக்குது. இனி பூத்தா நாங்களே இதுதான் முதல் முறையாக பார்க்க போகிறோம், இதில் என்ன கலர் பூ வரும் அப்படின்னு. ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு செடியாக இருக்குது. இதுதான் அடேனியம் ஒபேசியத்தில் இன்னொரு விதமான ஒரு செடி.
எவ்வளவு தான் உயரிய தொழில்நுட்பங்களை கடைபிடித்தாலும் பயிர் மகசூல் மண் மற்றும் பாசன நீரின் தன்மையை பொறுத்தே அமைகிறது. பாசனநீர் உப்பாக இருக்கும் பகுதிகளில் பாசன நீரை மென் நீராக மாற்ற கருவிகளை பயன்படுத்தி பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இந்த தகவலை குறித்து இன்றைய பண்ணை செய்தியில் பார்க்கலாம்.
நாங்கள் வந்து சென்னையில் கடின நீரை மென்னீராக்கக்கூடிய ஒரு கருவியை தான் டீல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கருவி தான் அது. இந்த கருவி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கடின நீர், அது என்ன விதமான நீராக இருந்தாலும், உப்பு தண்ணீர் இல்லை வந்து உவர்ப்பு தண்ணீர் சொல்லுவாங்க. கிராமப்புறங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக நிற்குது, சோறு தண்ணி அப்படின்பாங்க. அந்த மாதிரி என்ன விதமான தண்ணியாக இருந்தாலும் உங்களுக்கு உபயோகத்துக்கு ஏற்ற தண்ணியாக இது மாற்றி கொடுக்குது. இது இயற்கையாக வந்து மலைகளில் அருவிகளில் வர தண்ணீர் போல் உங்களுக்கு இந்த கிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தண்ணீரை மாற்றி உங்களுக்கு வடிவமைப்பை மாற்றி கொடுக்குது. இன்றைய விவசாய நிலங்களில் உப்பு அதிகமாக இருக்கிறதுனால தண்ணியும் குறைவாக இருக்குது, தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால விளைச்சல் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு வந்து விவசாயிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த கருவி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உப்பு சுவையை மாற்றாதுங்க, உப்பை வந்து பிரித்து கொடுக்குது. தண்ணீரை வந்து உடைச்சு பல ஆயிரம் மடங்குகளாக தண்ணீரில் உள்ள மூலக்கூறுகளை உடைச்சு லேசாக்கி கொடுக்குது. அப்போ இது வந்து உங்கள் நிலத்துல விழுகும்போது என்ன ஆகும்னா, நிலம் வந்து ஈஸியாக உரிய முடியும். மண் இறுகி இருக்கிறதுனால இந்த இறுக்கமான கடின நீர் மண்ணில் படும்போது உரியாது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க தண்ணி பாசனம் பண்ணிட்டீங்க, செடி உரியுது வளரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது நடக்காது. இந்த தண்ணி வந்து இந்த கருவி மூலமாக உங்களுக்கு மென்னீர் ஆகும்போது இது நிலத்துல விழுந்ததுனாக்கா உங்களுக்கு வந்து 5லேருந்து 6 அடி தூரம் ஈஸியாக வந்து இறங்கும்.
இறங்கும்போது என்ன ஆகும்னா, முதல்ல மண் வந்து லூஸ் ஆகும், மண் சாஃப்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து மண்ணுடைய ஈரப்பதம் நல்லாயிருக்கும். மண் ஈரப்பதத்தோடு இருக்கும்போது உங்களுடைய செடிகள் வந்து வரக்கூடிய பூக்கள் வந்து உதிராமல் காய்களாகவும் கனியாகவும் மாறும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய தண்ணீர் கடினமாக இருக்கும்போது அது வந்து ஒரு 60-70% பூக்கள் தான் காய்களாக மாறும், நீங்கள் நல்லா பராமரிக்கும் போது உரங்கள்லாம் போட்டு. ஆனால் நம்மளுடைய இந்த ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த விதமான உரங்களும் இல்லாமல் இந்த தண்ணீர் மட்டுமே பயன்படுத்தும் போது ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் செடியுடைய வேர்க்கால்களுடைய உரியும் தன்மை அதிகமாகிறதுனாலையும் ஆக்சிஜன் லெவல் அதிகமாக கிடைக்கிறதுனாலையும் உங்களுடைய செடிகள் நல்லா காய்க்குது, பழங்கள் அதிகமாக கொடுக்குது, பூக்கள் உதிர்வதை 95% பூக்கள் வந்து உங்களுக்கு காய்களாக மாறி உங்கள் மகசூலை அதிகப்படுத்தி கொடுக்குது. உப்பு தண்ணீர் அதிகமாக இருக்க இடங்கள்ல தென் மாவட்டங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப் இரிகேஷன் சொல்கிற குழாய் நீர் பாசனம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு அடைப்பு அதிகமாக ஏற்பட்டு அந்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுது. இந்த பாதிப்பை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம தண்ணீரை வந்து நீங்கள் இந்த யூனிட்டை பயன்படுத்தினாலே போதும். இந்த தண்ணீர் தொடர்ந்து இந்த குழாய்களில் பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த உப்பு அடைப்பையும் இது வந்து வெளியில் சின்ன சின்ன துகள்களாக உடச்சி வெளியே தள்ளிடுது. இந்த மென்னீர் கருவியை உங்களுடைய விவசாய நிலங்களில் நீங்கள் பொருத்துறது மூலமாக உங்களுடைய மகசூலை நெல், கரும்பு போன்ற தானியங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சபட்சம் 20-30% வந்து நீங்கள் உங்களுடைய உற்பத்தியை பெருக்க முடியும். அதே மாதிரி காய்கறிகள், பழங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 40-60% உறுதியாக உங்களுடைய மகசூல் பெருகும். இதை நாங்கள் பல இடங்களில் போட்டு பல விவசாயிகள் வந்து மகிழ்ச்சியோடு இதை வந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கஜா புயலில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைய சேதம் ஏற்பட்டுச்சு. நாங்கள் வந்து ஒரு அன்பருக்கு போட்டிருந்தோம். அவர் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல கோழி பண்ணைக்காக தான் வந்து இதை எங்ககிட்டேருந்து வாங்கி போட்டிருந்தாரு. அந்த தண்ணி வந்து அவருடைய மற்ற பயிர்களுக்கும் அவர் விட்டிருந்தார். ஏன்னா அவர் 5 ஏக்கரில் போட்டிருந்தார். இது 5 ஏக்கருக்கு ஒரு கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணோம். அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பண்ணையில் ஒரு வாழை மரம் கூட விழலை அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சந்தோஷமாக ஃபோன் பண்ணி சொன்னார். அவர் பக்கத்தில் இருக்க எல்லா தோப்புகள்லேயும் நிறைய மரங்கள் சாஞ்சிருச்சு. ஆனால் அவருடைய தென்னை மரமோ வாழை மரமோ எதுவுமே விழுகாமல் நல்லா இருந்திருக்கு. அதுவே அவருக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய மரத்தில் அந்த வாழைத்தோப்புல காய்கள் தார் வந்து பெருசாகவும் வருது. ஒரு ஒரு காயும் சைஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த தாறு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா அதிகமாக வரும். அதே மாதிரி யூனிட் எங்கெங்கெல்லாம் மற்ற இடங்களில் ஃபிக்ஸ் பண்ண முடியும்னா பண்ணைகளில், அதாவது கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இறால் பண்ணை, மீன் பண்ணைகள்லாம் பெரிய அளவில் உங்களுக்கு இது வந்து ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. கோழி பண்ணையில் பார்த்தீங்கன்னாக்கா கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த தொற்று நோய் சொல்லுவாங்க. இப்போ வரக்கூடிய சீதோஷ்ண மாற்றத்தினால அதுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு நிறைய கோழிகள் இறந்து போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக திண்டிவனம் பக்கத்தில் எங்களுடைய ஒருத்தர் வந்து போட்டிருந்தாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கோழிகளுடைய இறப்பு விகிதம் பெருமளவு குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு கோழிக்கு பார்த்தீங்கன்னா 200 கிராம் வெயிட் வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி அதனுடைய தீவனத்தினுடைய அளவையும் நீங்கள் குறைக்கலாம். அது நிறைய தண்ணி குடிச்சிட்டு ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்குது, நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி 65 நாட்களில் வளருது ஒரு கோழி அப்படின்னாக்கா ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே அது வந்து அந்த எடைக்கு வந்துடுது. அதனாலேயும் அவங்களுக்கு பலவிதமான செலவுகள் தவிர்க்கப்படுது. அதனால் இவங்க வந்து ரொம்ப விரும்பி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து கேட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க எங்ககிட்ட. இன்னொன்று மாட்டு பண்ணைகள்லையும் இது பெரிய அளவில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுட்ருக்காங்க. மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நிறைய தண்ணி குடிக்கும், நிறைய கோமியம் போகும். அது மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும், அது வந்து எவ்வளோ தடவைக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்குது, கோமியம் போகுது, அதை வச்சு அவங்க அதோட ஆரோக்கியத்தை கணக்கிடுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, சினை பிடிக்கிற தன்மை அதிகமாக இருக்குது, அதோடைய பாலினுடைய அளவு அதிகமாக கறக்குது. அதே மாதிரி அந்த பாலுடைய திக்னஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த திக்னஸும் ஒரு 20% வந்து நல்லா இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பால். அதே மாதிரி மீன் பண்ணைகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன்களுக்கு வந்து பொதுவாக எல்லாம் ஒரே குட்டையிலேயே இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஏதாவது ஒரு தொற்று வந்தால் உடனே மொத்தமாக அஃபெக்ட் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து ஆக்சிஜனோட லெவலை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. இது வந்து ஆக்சிஜனோட லெவலை கட்டாயம் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அதனால் என்ன ஆகும்னா குஞ்சு பொரிக்கிறது நிறையா பொரிக்கும், அதோட வளர்ச்சி அதுக்கும் அதே மாதிரி தான் வெயிட்டு, ஒரு மீனுக்கு இவ்வளோன்னு வந்து கிராம்ஸ் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இந்த கருவி வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஓர்டெக்ஸ் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. அதாவது சுழல் முறையில். இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுல எல்லாம் தண்ணி வரும்போது சுழல் வந்ததுன்னா ரொம்ப வேகமாக வந்து தண்ணி சுற்றும். தண்ணி சுற்றும் போது அது தன்னைத்தானே ஒரு கருவியாக மாற்றிக்கும். அப்போ வந்து அந்த தண்ணியில் உள்ள மூலக்கூறுகள் வந்து சரியான விகிதத்தில் உடஞ்சி அது ஒரு நல்ல தண்ணியாக pH லெவல்லேருந்து TDS வரைக்கும் ஒரு நல்ல கரெக்டான லெவலில் இருக்கிறதுனால அந்த தண்ணி உங்களுக்கு உபயோகத்துக்கு ரொம்ப உகந்த தண்ணியாக இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள் தண்ணியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை பல ஆயிரம் மடங்காக உடைக்கிறதுனால உங்களுடைய தண்ணி வந்து pH லெவலை வந்து இது உங்களுக்கு உயர்த்தி கொடுக்குது. உங்கள் தண்ணியில் இருக்கக்கூடிய எனர்ஜி சத்துக்களை வந்து உங்களுக்கு அப்படியே கொடுக்குது. இது வந்து ஒரு எனர்ஜி வாட்டர்னு கூட சொல்லலாம். இதை சத்துக்களை வந்து முழுமையாக கொடுக்கறதுனால உங்களுக்கு பயிர்களோட வளர்ச்சியாக இருந்தாலும், ஆடு மாடு கோழி போன்ற மிருகங்களோட வளர்ச்சியாக இருந்தாலும் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்து அதுக்கு ஒரு சத்தை கொடுக்குது. இந்த சத்தின் காரணமாக தான் இதை பயிர்களாகட்டும் விலங்குகளாகட்டும் ரொம்ப செழிப்பாக வளருது. இதனால் விவசாயிங்களுக்கு எந்த விதமான தண்ணீராக இருந்தாலும், உப்பாக இருந்தாலும் உவர்ப்பாக இருந்தாலும், உங்களுடைய பாசன நீர் என்ன விதமான தண்ணீராக இருந்தாலும் இதில் வந்து உங்களுக்கு ஒரு தீர்வை எங்களால் கொடுக்க முடியுங்க.
நாங்கள் வந்து இந்த மென்னீர் கருவியை தமிழ்நாடு ஃபுல்லாக சந்தைப்படுத்திட்டு வரோம். இது வந்து உங்களுடைய தண்ணீரில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்குற ஒரே கருவி இது. இப்போ விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல தண்ணி வந்து சரியில்லை, விளைச்சல் வந்து நல்ல தண்ணியாக இருந்தாலும் விளைச்சல் இல்லை, நிறைய யூரியா போடுறோம், உரங்கள் போடுறோம், பட் ஆனால் கிடைக்கிற மகசூல் இல்லை, இல்லை பூக்கள் வந்து சரியாக சீக்கிரமாக வாடி போகுது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு கருவி வந்து உங்களுக்கு பெரிய தீர்வாக இருக்கும். agriculture இல் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து முதல்ல வந்து குறைஞ்ச தண்ணியில் அதிக விளைச்சல் எடுக்கலாம். நீங்கள் தண்ணி வந்து மென்னீர் கருவியை மென்னீர் லேசாக மாறும்போது ஈஸியாக வந்து உள்ளே உங்களுக்கு கிறிஸ்டல் ஆகி உள்ளே இறங்கிடுது. ஸோ வேர் வரைக்கும் தண்ணி பாயுது, கிட்டத்தட்ட 7 அடிக்கு உள்ளே ட்ராவல் ஆகுது. ஸோ வேருக்கு தண்ணி கிடைக்கிறதால குறைஞ்ச தண்ணியிலே வந்து விளைச்சல் அதிகமாகுது. குறிப்பிட்ட டைமுக்கு முன்னாடியே வந்து விளைச்சல் ஜாஸ்தியாக கிடச்சிடுது. சமீபத்தில் வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்தில் நெல்லுக்கு போட்டிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து ஒரு 27% ஹீல்டு இன்க்ரீஸ் ஆகிருக்குது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து தக்காளியும் பருத்தியும் போட்டு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறோம். ஒரு கர்நாடகாவில் வந்து ஒரு லேக் வந்து யூஸ் பண்ண முடியாத லேக் இருந்தது. அங்கே வந்து நம்ம டிவைஸை போட்டு தண்ணியில் இருக்கிற பிஹெச் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி மீன் வந்து அங்கே உற்பத்தி பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது நிறைய இடங்களில் நம்ம போட்டு கொடுத்துட்டு வரோம். இப்போது ரெண்டாவது ஃபேக்ட்ரிங்களில் கூட இந்த ஸ்கேலிங் ப்ராப்ளம் இருக்கிற இடத்துல கவர் பண்ணுறோம். மூணாவது சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனத்தில் இன்றைக்கி ஸ்கேலிங் இல்லாத இடம் எங்கேயுமே கிடையாது, உப்படைப்பு. இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தொட்டியில் ஆசிட் ஏற்றி பம்ப் பண்ணி ஒரு நாள் ஊற வச்சு திருப்பி செடிக்கு பாசனம் பண்ணிடுறாங்க. திருப்பி செடி வாடி போகுது, திருப்பி செடி வாடின செடிக்கு திருப்பி உரம் போடுறாங்க. அந்த மாதிரி இடத்துங்களில் இந்த டிவைஸ் பொறுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்கள் வாழ்நாளில் இந்த டிவைஸ் இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துல உப்படைப்பே வராது. ஏற்கனவே உப்படைப்பு இருந்தாலும் எடுத்துடலாம். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உப்பு சேர்றதில்லை. ரெண்டாவது ஆள் பிரச்சனை, பெரும் பிரச்சனை. நீங்கள் வந்து ஆசிட் தண்ணி ஏற்றணும், அந்த முனையில் போய் கேப் அவுக்கணும், அந்த இடத்துல திருப்பி உப்பு வர நேரத்துக்கு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தவிர்த்து கொடுத்துடலாம். திருச்சி பக்கத்தில் வந்து எலுமிச்சம்பழத்துக்கு போட்டு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக கிட்டத்தட்ட 5000 TDS வரைக்கும் இருக்கிற தோட்டத்துங்களை வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். நாங்கள் எலுமிச்சம்பழமே வந்து பார்த்திங்கன்னா சைஸ் மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து நார்மல் மார்க்கெட்டை விட அவருடைய மார்க்கெட்டுக்கு வந்து அதிகப்படியான உங்களுக்கு ரேட்டு கிடைக்குது சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை இப்போ சமீபத்தில் பாலி ஹவுஸில் வந்து முருங்கைக்கீரை வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். முருங்கைக்கீரையை வந்து அவங்க கேப்சூலாக மாற்றுறாங்க. அதுக்கு வந்து அதிகப்படியான க்ரீனிஷ் இருக்கணும். இலைங்க வந்து லீஃப் கிட்டத்தட்ட 2.5 இன்ச்சு இலைங்க வந்திருக்கு முருங்கைக்கீரை இலைகள். ஸோ agriculture இல் இது சம்மந்தப்பட்ட எந்த விதமான தேவையாக இருந்தாலும், நல்ல தண்ணி, எந்த விதமான தண்ணியாக இருந்தாலும், உப்பு தண்ணி, தோற்பு தண்ணி அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எங்களை அணுகலாம். தேவைப்பட்டவங்க நாங்கள் தரோம். நாங்கள் இப்போ கருவி பார்த்தீங்கன்னா வேறு வேறு அளவுகள் இருக்குது. 1 இன்ச்சில் இருந்து கிட்டத்தட்ட 8 இன்ச்சு வரைக்கும் எப்போவுமே அவைலபிள் இருக்கும். அதை தாண்டி உங்களுடைய தோப்பில் வந்து என்ன மாதிரி சைஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டு தெரிஞ்சதுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ரொம்ப எளிமையாக பொருத்திடலாம். முக்கியமான விஷயம் அதுதான். நீங்கள் நார்மலாக வந்து தண்ணி போகிற லைனில் மோட்டர்லேருந்து வெளியே வருது பாருங்கள், அந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி பொருத்திட்டிங்கனாலே போதும் உங்களுக்கு. இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு இருக்கும். இது எந்த விதமான மெயின்டெனன்ஸ் கிடையாது, இது கெமிக்கல் கிடையாது, இதுக்கு மின்சாரம் தேவை கிடையாது, பராமரிப்பே கிடையாது. உங்களுக்கு யார் வேணாலும் எளிதாக கையாளலாம். சப்போஸ் இங்கே வேணாம் நம்ம குத்தகைக்கு இருக்கிறோன்னா இது நீங்கள் போகும்போது ஈஸியாக கைட்டினும் போயிடலாம். நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கராலேருந்து 7 ஏக்கராக்கு ஒரு கருவியை மெயின்டைன் பண்ணுறோம். மோர் தென் 10 ஏக்கராக்கு மேலே இருந்ததுன்னா இதோட பெரிய சைஸ் கருவி ஒன்று இருக்குது. இது ரெண்டு இருந்தாலே போதுமானது. ஸோ இந்த ஒரு கருவியே உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து வருஷக்கணக்காக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். உங்களுடைய மொதல் ஹீல்டுலேயே அந்த கருவிக்கு உண்டான அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துடலாம். நல்ல வித்தியாசம் தெரியும். கிட்டத்தட்ட 30 நாளில் வந்து உங்களுடைய பகுதியில் இருக்கிற என்ன விதமான விவசாயம் பண்ணியிருந்தாலும் சரி, அதில் மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் அது முக்கியமான விஷயம். அது இப்போது சாமந்தி, சம்பங்கி இந்த மாதிரி பூவில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க, விளைச்சல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரே டைமில் ஹார்வெஸ்டிங் டைம்னு சொல்லுவாங்க. ஒரு செடியில் வந்து கொஞ்சம் பூ இருக்கும், ஒரு சில அது கொஞ்சம் அதிகமாக பூ இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் செடிகளில் முதல்ல அதிக கிளைகள் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த கிளைகள் அதிகமாக கிடைக்கும் போது அதிக பூக்கள் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ முக்கியமாக பராமரிப்பு கிடையாது, மின்சார தேவை கிடையாது, லைஃப் லாங் இதை பராமரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபிட் அண்ட் ஃபர்கெட் தான். ஜஸ்ட் ஆன்லைனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பாட்டு காலகாலத்துக்கும் எந்த விதமான சர்வீஸ் ஃபேக்டரும் இல்லாமல் ஒர்க் பண்ணோம். அப்படி உங்களுக்கு இது சம்மந்தமான ஏதாவது டவுட் இருக்குது, பராமரிப்பு எங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியலனா கூட தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் டீலர் இருக்காங்க, நேரில் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இது சம்மந்தமாக எது தேவைனாலும் அணுகலாம் நீங்கள்.
நான் இந்த கருவி என்ன பண்ணேன்னா உப்பு தண்ணியிலையும் நாற்று விட்டு பார்த்தோம். இந்த கருவி ஃபிக்ஸ் பண்ணி நாற்று விட்டு பார்த்தோம். அந்த உப்பு தண்ணியில் விடும்போது முளை காஞ்சி போச்சக்காண்டி நாற்று வரவே இல்லை. இந்த டிவைஸை மாட்டி ஃபிக்ஸ் பண்ணி நாற்று விடும்போது நாற்று நல்லா வந்திருக்கு, பசுமையாக வந்திருக்கு, முளை நல்லா கீறி வந்துட்டு இருக்குது. ரெண்டாவது, இந்த உப்பு தண்ணி பாய்ச்சி நான் அந்த நாற்று விட்ட நாற்றாங்கல்ல வந்து உப்பு பூத்து போச்சு. நான் வந்து பெருசாக போடல, ஒரு 5 அடிக்கு 5 அடி மட்டும்தான் போட்டு இந்த உப்பு தண்ணியும் விட்டு பார்த்தோம். இதுலேருந்து விட்டு விட்டு பார்த்தா நாற்று விட்டு பார்க்கும்போது இதில் பண்ணும்போது ரிசல்ட் நல்லா வந்திருக்கு. செலவும் அதிகமாக பண்ணி விளைச்சலும் வராமல் அந்த வர்ற நெல் மணிகளோட வெயிட் இல்லாத போயிடுது. அந்த கொஞ்சம் விளைச்சல் அந்த இருக்கிற நெல் மணிக்கு வந்து தரமாக இருக்கணும், வெயிட்டும் வரணும், விளைச்சலும் இருக்கணும், செலவும் கம்மி பண்ணணும். அந்த அறுவடை காலன்றது ஒரு 10-15 நாள் முன்ன கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இதில் நல்லா தண்ணியால். அதனால் எல்லா விவசாயம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், புனல் நேரில் வந்து மீட் பண்ணுங்கள். அந்த ஃபில்டர் உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. நன்றி.